அனைவருக்கும் வணக்கம். குருவடி சரணம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இன்றின் இளம்பிறை போலும் மேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குருவே நமோ நமக. எனது முதன்மை குருநாதர் திருப்பூர் GK ஐயா அவர்களையும் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களையும் எனது மானசீக குருமார்கள் ஸ்ரீராம்ஜி ஐயா அவர்களையும் ஜாதக அலங்காரம் கீரனூர் நடராஜன் ஐயா அவர்களையும் வணங்கி இன்றைக்கி ஒரு கிரக சேர்க்கையில் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். குறிப்பாக ராகு, சுக்கிரன், குரு இந்த மூன்று கிரகச் சேர்க்கைகள், இந்த மூன்று கிரகச் சேர்க்கை இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு சோதனை குழாய் அடிப்படையில் குழந்தை பெற்றுவதற்கு நல்லா சப்போர்ட் பண்ணுது. பொதுவாகவே மருத்துவம் சார்ந்த விஷயங்களுக்கு இயற்கைக்கு மாறாக மருத்துவம் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் இந்த கிரக சேர்க்கை ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. உடலில் உறுப்புகளை மாற்றம் செய்வது, உடல் உறுப்புகளை தானம் செய்வது போன்ற விஷயங்களுக்கு இக்கிரக சேர்க்கை ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. பொருளாதார பிரச்சனைகள், பண பரிவர்த்தனைகளில் பிரச்சனை, விலை மதிப்புள்ள பொருட்களை தொலைக்கக்கூடிய அமைப்பு போன்ற விஷயங்களுக்கு இக்கிரக சேர்க்கை அதிக பங்கு வகிக்கிறது. சீட்டு இந்த மாதிரி இதுகளெல்லாம் சீட்டு நடத்துகிறவங்கெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த கிரக சேர்க்கிறவங்க ஒன்று நம்ம சீட்டு நடத்துகிறவங்க ஏமாற்றுவாங்க, இல்லை வாங்கிட்டு போனவங்க ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்குது. ஆண்களை விட பெண்கள் தான் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். சுக்கிரனுக்கும் குருவுக்கும் நடுவில் இருக்கிற ராகு இருக்கும்போது ரெண்டு கிரகத்தையுமே பீடிக்கிறார். இங்கே ராகு தசை வரும்போது அபரிவிதமான பலன்களை ஜாதகர்களுக்கு கொடுத்து விடுவார். பட் சுபர்களோட தசை வரும்போது ரெண்டு பேரையும் கிரகணப்படுத்தி இருக்க அமைப்பில் ரெண்டு கிரகமுமே நல்ல பலன்கள் செய்வதில் ரொம்ப குழப்பங்களை கொடுத்துருது. இந்த மாதிரி கிரகச்சேர்க்கை இருக்கக்கூடிய பெண்கள் கணவனோட பராமரிப்பு இல்லாமலேயே ஏனோ தானோ வாழக்கூடிய சூழ்நிலையை கொடுத்து விடுகிறது.
இந்த மாதிரி அமைப்பில் உள்ளவங்க சினிமா இண்டஸ்ட்ரி வந்து மிகப்பெரிய அமைப்பில் கொடுக்கும். ஏன்னா ராகு அப்படின்ற ஒரு ஆளுமை கிரகம் ரெண்டு சுபர்களோடு இணைந்திருக்கும் போது சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கேமரா, ஃபோட்டோஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுக்குறது. ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த ராகு சுக்கிரன் காம்பினேஷன் நிறைய இருக்கும். பணம், காசு, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அமைப்பில் இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையில் நிறைய பார்த்திங்கன்னா நம்ம சிக்கல்களை சந்திச்சிருப்பாங்க. 2 திருமணங்கள், 3 திருமணங்கள், வயது வித்தியாசமான திருமணங்கள், இந்த மாதிரி விஷயங்களில் வந்து சிக்கல்கள் எல்லாம் கொடுத்துரும். குறிப்பாக இதோட சனியோட தொடர்பும் வரும்போது இன்றைக்கி நீலப்படங்கள் என்று சொல்லக்கூடிய ப்ளூ ஃபிலிம் இந்த மாதிரி அமைப்புகளுக்கெல்லாம் ராகு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். குறிப்பாக கேமரா சம்ம நிழல் அப்படின்ற அமைப்புக்கு வந்து விட்டாலே, நிழல் படம் அப்படின்ற அமைப்புக்கு வந்து விட்டாலே அதில் ராகு ரொம்ப முக்கியமான அமைப்புகளுக்கு இந்த ராகு பயன்படும். ஒரு சில பணங்காசு இல்லாட்டினாலும் ஆடம்பரமாக வாழக்கூடிய தகுதி அந்த ஜாதகர்கள் கடன் வாங்கியாவது ஆடம்பரமாக ஒரு போலியான வாழ்க்கை வாழ்வதற்கு இக்கிரக சேர்க்கை ரொம்ப முக்கியத்துவம் வருகிறது. பொதுவாக இந்த கிரக சேர்க்கையின் அமைப்பில் குட்டி சுக்கிரன் போன்ற ஆரம்பத்தில் சின்ன வயசில் ஒரு பக்குவம் இல்லாத வயசில் இந்த சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தசைகள் வந்துச்சுன்னா படிப்பு போன்ற விஷயங்களில் போகிறத விட மைண்டை டைவெர்ட் பண்ணி வேறு மாதிரி அமைப்பில் கொண்டுட்டு போய் சிக்கல்களை கொடுத்துரும். இங்கே லக்னாதிபதி பலமாக இருக்கும்போது பெரிய குழப்பங்களை கொடுத்து விடாது, அதை பேஸ் பண்ணக்கூடிய தகுதியை கொடுத்தணும். இங்கே லக்னாதிபதி வலுவிழந்திருக்கும் போது இந்த கிரகச்சேர்க்கை சிக்கலான அமைப்பை கொடுத்துரும். என்ன சிக்கலை கொடுக்கும்னா போகத்தின் மீது அதிகமான நாட்டத்தை கொடுத்து அது மூலமாக சிக்கலை கொடுக்கறது இக்கிரக சேர்க்கை ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. ராகு முதலில் தொடுவது சுக்கிரனை என்றால் கணவன் போன்ற அமைப்பில் பாதிக்க செய்யும் கணவன் மனைவியை. குருவை நோக்கி போகிறார் அப்படின்னா பொருளாதார இழப்புகளையும் குழந்தை அமைப்பில் சிக்கல்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இக்கிரக சேர்க்கை ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கும். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குரு முதல்ல போய் ராகுவை தொட்டாலும் சரி, ராகு போய் முதல்ல குருவை தொட்டாலும் சரி, இவர்கள் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டையும் சொத்து சுகம் வாங்குறது இவர்களோட பார்ட்னர்களோட அமைப்பில் வாங்குறது தான் நல்லது. இல்லைன்னா இது கண்டிப்பாக ஒரு நாள் விரயத்தை நோக்கி தான் போகும், அல்லது ஏமாற்றி எல்லாத்தையும் இழந்து நிற்கக்கூடிய அமைப்பை கொடுத்து விடும் ஜாதகருக்கு. ஸோ இப்போ இந்த கிரக சேர்க்கை வந்து ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே உண்டு. ஆடம்பரமான வாழ்க்கை, சினிமா இண்டஸ்ட்ரீஸ், சோதனை குழாய் சம்மந்தப்பட்ட குழந்தைகள் பெற்றுக்கொள்வது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஆனால் பொருளாதார ரீதியாக போலி வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பில் நிறையவே இந்த ஜாதகர்களுக்கு கொடுத்துருது. அடுத்து இன்னொரு கிரக சேர்க்கைகள் பார்ப்போம். வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமை.